திருமகள் உலாவும் இருப்புய முராரி திருமருகநாம பெருமாள்கான் ஜெகதலமும் வானு மிகுதி பெருப்பாடல் தெரிதரு குமார பெருமாள்கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள்கான் மணிதரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் அருவரைகள் நீறு பட அசுரன் மாள அமர்பொருத வீர பெருமாள்கான் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குரு நாத பெருமாள்கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலே ச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதண வினோத பெருமாளே.